பாய் வந்து நீங்க வந்து நல்ல பண்டிகைலாம் வரும்போது பிரியாணிலாம் கொடுத்தா நாங்க நல்லா வாங்கி சாப்பிடுறோம். ஆனா எங்க பண்டிகை வரும்போது வடை பாயசம் கொடுத்தா நீங்க வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறீங்க. அது எங்க நிறைய கேட்கறாங்க.
நீங்க பிரியாணி கொடுக்குறீங்க, நாங்க சாப்பிடுறோம். நோம்பு கஞ்சி கொடுக்குறீங்க, சாப்பிடுறோம். நீங்க என்ன கொடுத்தாலும் நாங்க பிரியமா சாப்பிட்டுக்கிறோம். ஆனா நாங்க ஏதாவது பூஜை பண்ணி கடவுளுக்கு இதான் சாப்பிட்டா அதுல நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, இது சரியா இது என்று சகோதர சமுதாய சொந்தங்களுக்கு இந்த கேள்வி வந்து இருக்கிறது. மேலோட்டமாக பார்த்தால் இது நியாயமான கேள்விதான், கரெக்ட் தானே? நாங்க தரதை நீங்க சாப்பிட, நீங்க தரதை நாங்க சாப்பிட மாட்டோம் என்று சொன்னால் எதனால் சாப்பிட நாங்க சாப்பிட மாட்டோம் தான். நாங்க நீங்க கொடுக்கறதை நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஏன் சாப்பிட மாட்டோம் என்று சொன்னால் அது கடவுளுக்கு பூஜை செய்யப்பட்டு அது தரும்போது எங்களுடைய மார்க்கம் வந்து தடை விதிக்கிறது. இதெல்லாம் ஹலால் ஹராம் என்ற ஒரு சிஸ்டம் இஸ்லாத்தில் இருக்கு. எதையெல்லாம் சாப்பிடலாம், எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று இருக்கு. அப்ப எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்ற நிலையில் வரும்போது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு படைக்கக்கூடிய அந்த படைப்பை முஸ்லிம்கள் சாப்பிடுவது தடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இறைவனுடைய திருப்பெயரை சொல்லி அறுத்தால்தான் அதை நாங்கள் சாப்பிட வேண்டும். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லாமல் செய்யக்கூடிய அந்த உணவை முஸ்லிம்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதனால நாங்க அதை தவிர்க்கிறோம் என்ற அந்த கொள்கை ரீதியான புரிதல் தான் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது வெறுப்பினால் அல்ல. இதே வந்து நீங்க எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லி நாங்க சந்தோஷமா வருவோம். வந்து எனக்கு அந்த கல்யாணத்தை நாங்களே நின்று பரிமாறுவோம். சைவ ஹோட்டல் இருக்கு, எனக்கு அடிச்சு வந்து போய் நாங்களே சாப்பிடதான் செய்யறோம். ஆனால் அந்த சைவ உணவின் மீது வெறுப்போ உங்கள் மீது உண்டான வெறுப்போ கிடையாது. நீங்க கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா நாங்களே கூட ரெண்டு நாள் வந்து நின்று வேட்டியை மடிச்சு கட்டு வந்து உட்காந்து பாயாசம் கொஞ்சம் கொடுங்க, நீங்க கொஞ்சம் ஊத்துங்க, அப்பளத்தை வைங்க, கூட்டை வைங்க, பொரியலை வைங்கன்னா நாங்க சாப்பிடதான் செய்வோம். ஏன்னா அது நீங்க கடவுளுக்காக நீங்க அந்த சமையல் பண்றது இல்லை, அது பொதுவான விருந்து. ஆனால் விருந்தில் கலந்து என்ன நோக்கம் என்று சொன்னா நீங்க வந்து இதை வந்து நபிகள் நாயகம் பெயர்னாலேயே நாங்க இதை பூஜை செய்யறோம்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டோம். அல்லாவுக்கே நாங்க பூஜை செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொன்னா கூட நாங்க சாப்பிட மாட்டோம். அல்லாவுக்காக பூஜை புரஸ்காரமும் வந்து உணவை வச்சு படைக்க முடியாது, நேமிதம் பண்ணக்கூடாது. அப்படி படைச்சாலுமே அதையும் கூட எங்களுக்கு தடை செய்யப்படும். அதனாலதான் நாங்க நீங்க சொல்றீங்க அந்த சகோதர சமுதாயத்தை வந்து பூஜை செய்து தந்தா சாப்பிட மாட்டோம். பாத்தியா ஓதி தந்தாலே நம்மால் சாப்பிட மாட்டாங்க. அதுல ஒரு பாத்தியா என்ற ஒரு நடைமுறை ஊது, அதுல புகழ் பாடல், நபிகளாருடைய புகழை பாடி அந்த உணவு தந்தா கூட நாங்க சாப்பிட மாட்டோம் என்ற கொள்கை உறுதி உள்ள ஒரு சமுதாயமா இருக்கிறது. இந்த விஷயத்தை இன்னொன்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தா நாங்க என்ன செய்யறதுன்னா, சில சகோதரர்கள் என்ன செய்வாங்கன்னா, நீங்க பூஜை செய்ததை நாங்க சாப்பிட மாட்டோம் என்ற அந்த உணர்வு புரிதலுடன் அவர் என்ன செய்வாங்கன்னா, பாய் தீபாவளி ஸ்வீட், இதை நாங்க படையெல்லாம் பண்ணல, நான் வரும்போது நேஷனல் ஸ்வீட்ல வாங்கிட்டு வந்தேன், இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி நான் தாராளமா சாப்பிட்டேன். அதுல எங்களுக்கு எந்த விதமான இது இல்லை. தெளிவுபடுத்திடணும், இதை நாங்க வந்து பூஜை பண்ணல, இது ஒரு அன்பால நான் தரக்கூடியது. அதுல நீங்க வீட்டுக்கு வர்றீங்க, எங்க வீட்டுக்கு எப்போ வேணாலும் வரலாம். வரும்போது ஒரு ஸ்வீட்டோ இல்ல சமைச்சு எடுத்து வர்றீங்கன்னா சந்தோஷமா நான் அதை சாப்பிடலாம். ஆனால் இந்த புரிதலை நீங்க வந்து விளங்கிட்டீங்கன்னா இந்த வெறுப்பு வந்து அகன்றும். இன்னும் ஒரு தெளிவுக்காக நான் சொல்றேன், கடவுள் விஷயத்தில் நாங்கள் சைவம், நீங்கள் அசைவம். கடவுள் விஷயத்தில் நாங்கள் சைவம். என்ன செய்வோம்? ஒரே கடவுளை தவிர மற்ற எதையுமே நாங்கள் வணங்க மாட்டோம், நாங்க சைவம். சைவம் சாப்பிடுற ஆள்கிட்ட கொண்டு போய் நீங்க சைவம் சாப்பிட்டீங்க நல்லா தெரியும், பாய் பீஃப் பிரியாணி கொண்டு வந்திருக்கேன், நீங்க என்ன செய்வீங்க? வாங்குவீங்களா? இல்லப்பா எனக்கு போய் எடுத்துட்டு போங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொண்டு வரேன்னா கொண்டு வருவீங்களா? எடுத்துப்போங்க. ஏன் தெரியும் இல்ல நான் வந்து சைவம் சாப்பிட மாட்டேன்னு தெரியும். தெரிஞ்சு நீ பிரியாணி பீஃப் பிரியாணியும் கோழியும் எடுத்துட்டு வந்து எப்படி சாப்பிடுறான்? அப்ப அவர் என்ன சாப்பிடுவார் என்று புரிந்து எடுத்துட்டு போவதுதான் நல்லிணக்கம். பாய் பூஜை பண்ண சாப்பிட மாட்டான்னு தெரியும். இப்போ அசைவம் உள்ள ஒரு ஆள்கிட்ட போய் அசைவம் எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஆள்கிட்ட தோசை கொடுத்தாலும் சாப்பிடுவான், சிக்கனை கொடுத்தாலும் சாப்பிடுவான், பொங்கலை கொடுத்தாலும் சாப்பிடுவான், எல்லாத்தையும் உள்ள தள்ளுறதுதான். அசைவம் சாப்பிடுற நாங்கெல்லாம் எல்லாத்தையும் உள்ள தள்ளிடுவோம். ஆனால் சைவம் சாப்பிடக்கூடியது வந்து இதுதான் சாப்பிடுவாங்க, சிக்கன் மட்டன். அதே மாதிரி நீங்க எல்லா கடவுளையும் வணங்கி விடக்கூடியங்க. நீங்க அல்லாஹ் பேரால சொன்னாலும் நாங்க சாப்பிடுவோம், சிவன் பேரை சொன்னாலும் சாப்பிடுவோம், பிரியாணி தந்தாலும் சாப்பிடுவோம், நோம்பு கஞ்சி தந்தாலும் எல்லா கடவுளும் எங்களுக்கு ஒன்று என்று அசைவ கொள்கை கடவுள் கொள்கை இருப்பதனால எல்லாத்தையும் நாங்க தர்றோம். கடவுள் கொள்கை இருப்பது நாங்க இதை மட்டும்தான் அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம் என்ற அந்த கடவுள் விஷயத்துல சைவ கோட்பாடு மாதிரி மற்றதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதனால் அந்த அசைவ உணர்வுகளை நாங்கள் ஆஹ் நீங்க தரக்கூடிய அந்த பூஜை செய்து வரக்கூடிய அந்த பொருள்களை தவிர்க்கிறோமே தவிர உங்கள் மீதான வெறுப்பு அல்ல. இது கொள்கை ரீதியான ஒரு பிடிப்பு என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, எப்படி நாங்க உங்களுக்கு வந்து பீஃப் பிரியாணி வாங்கி நாங்க அன்பளிப்பு தரமாட்டோம், அதே மாதிரி அந்த தீபாவளியோ அந்த பொங்கலோ அந்த பண்டிகையின் போது நீங்க என்ன செய்யலாம்னா, நீங்க பா இதெல்லாம் வந்து நாங்க பூஜைக்கெல்லாம் பண்ணல, நான் அந்த கடையில வாங்கிட்டு வரேன் சாப்பிடுவோம்னு சொல்லி சேர்ந்து சாப்பிடலாம். இந்த புரிதல்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது தவறான விளைவுகளை ஏற்படுத்தி விடும். பாருங்க, நம்ம அவன் தரதுனா நாம ஒதுங்கிறோமா, நம்ம கொடுக்கறத அவன் சாப்பிட மாட்டான் என்றால் அது பிளவுகளுக்கு வழிவகுத்து விடும். எனவே இந்த நிலையிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த இணக்கமும் இந்த மகிழ்வும் நமக்கு உண்டால் பெருகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.